வணக்கம் நாமக்கல் மக்களே. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது நாமக்கல் மாவட்டம் மெட்டாலா அருகே பார்த்தீங்கன்னா புதிய வீடு வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்முடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அப்டேட்டாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த புதிய வீடு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடிங்க. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ஆயிரத்தி நூறு சதுரடிக்கு பார்த்தீங்கன்னா பில்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்த வீடுங்க. வாஸ்து பிரகாரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. போரு தண்ணி வசதி எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் போர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுநூற்றம்பது சதுரடியில் வந்து ஓட்டியிருக்காங்க. வடக்கு திசை பார்த்த வீடுங்க. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக முப்பத்தஞ்சு லட்சம் வந்து கேட்குறாங்க. இந்த வீடியோ பார்க்குற கஸ்டமர் யாருக்காவது இந்த வீடு பிடிச்சிருந்தா மேலும் டீட்டெயில் ஏதாவது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு மறக்காமல் Call பண்ணுங்கள். Thank you.